வணக்கங்க. AstroGnanaratham YouTube நேயர்களுக்கு நம்ம இன்று பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் மற்றும் பரிகாரங்கள் 2025வது ஆண்டுக்குண்டான விஷயங்களை பற்றி தாங்க பேச போகிறேன். இந்த வருஷம் வந்து சனி பெயர்ச்சி ஆறாறு என்னைக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது மார்ச் மாதம் 29வது நாள் இரவு 11 மணிக்குங்க. எங்கிருந்து எங்கே அப்படின்னு பார்க்கும்போது கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடம்பெயர்கிறார். இதனால 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள், என்ன விஷயங்கள் நடக்க போகிறது என்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போறேன். அது என்னங்க அது சனி பகவான், சனி பகவானாலே எல்லாம் பயப்படுறாங்க. ஐயோ சனி பயிற்சி ஏழரை ஓடுது, ஆஹா அஷ்டமத் சனி மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு எல்லாம் பயப்படுறாங்கல்ல. என்ன காரணம்னு பாருங்க. என்ன காரணம்னா சனி பகவான் ஒரு நீதி அரசர். அதனாலதாங்க சனி பகவானுக்கு மட்டுமே நவ கிரகங்களில், அதாவது ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம் எது என்றால் அது சனி பகவான் தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரண்டு நபர்களுக்கு ஈஸ்வர பட்டம் இருக்கு. நவகிரகங்கள்ல சனி பகவானுக்கும் நந்தி ஈஸ்வரர் என்று சொல்வார்கள், நந்தி பகவானுக்கும் மட்டுமே இந்த ஈஸ்வர பட்டம் இருக்கு. ஸோ அப்பேற்பட்ட ஒரு ஈஸ்வர பட்டம் வருகிறது என்றால் அந்த அளவிற்கு அவர்கள் நேர்மையானவர்கள் என்று தானே பொருள்படும், சரிங்களா? அதே மாதிரி சனி பகவானுடைய உச்சம் பெறக்கூடிய ராசி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில அவர் உச்சம் பெறுகிறார். உச்சம் என்றாலே உங்களுக்கு தெரியுங்க, அதாவது முழு பலம் பெற்ற ஒரு இடம். அது துலாம் ராசின்றது தராசை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அதனால் அந்த இடத்துல வந்து சனி பகவான் உச்சம் பெறுகிறார் என்றாலே அதுல இருந்து என்ன தெரியுது, அவர் ஒரு நீதியரசர்னு ஒரு அர்த்தம் நமக்கு தெரியுதுங்க. நியாயமா நடத்துவார், அதாவது பாரபட்சமின்றி தண்டனை கொடுப்பவரும் அவர்தான். சனி கொடுப்பாரை போன்று யாரும் இல்லை என்று சொல்வார்கள், கேது கெடுப்பாரை போன்று யாரும் இல்லை என்று சொல்வார்கள். என்ன காரணம்னா கேது கெடுக்கிறதுனா தவறான வழி இல்லைங்க, அஞ்ஞானத்தை போக்கி ஞானத்தை பெருக்குவார் என்பதுதான் கேதுவனுடைய பழக்கம். அதே மாதிரி தாங்க சனி பகவான் போல ஒரு கொடுப்பவரும் யாரும் இல்லைன்னா சனி பகவான் கொடுத்தால் எவர் தடுத்தார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு சனி பகவானுக்கு பெரிய ஒரு முக்கியத்துவமான விஷயங்கள்லாம் இருக்குங்க. என்ன காரணம்னா சனியினுடைய நிலை அப்படின்னா அவர் வந்து உழைப்பால உருவாக்கப்பட்ட ஒரு கிரகம் என்று சொல்லலாம். ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு காரகத்துவம் இருக்கிறது. அதாவது உதாரணமாக சூரியன் என்றால் ஆத்மகாரகன், சந்திரன் என்றால் மாதுர்காரகன் என்றெல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி சனி பகவான் மட்டும் ஆயுள்காரகன் என்று சொல்லுவாங்க. காருக்கு பங்களா இருக்கு, எல்லாமே இருக்கு, நீங்க இல்லைன்னா அந்த ஆயுளை கொடுப்பவர் சனி பகவான் தாங்க. அதை அனுபவிக்க வேண்டுமென்றால் ஆயுள் வேண்டும், அதற்குரிய கிரகம்தான் இந்த சனி பகவான். ஸோ அதனால எப்போதுமே வந்து சனி பகவானை உதாசீனமாக நடத்துறாதீங்க. எந்த ஒரு ஜாதகத்திலும் சனியை தான் முதல்ல பார்க்கணும். ஏன்னா அவனுக்கு ஆயுள் இருந்தால் தான் அவனுடைய பலன்களை சொல்ல முடியும். அவர்கிட்ட கார் இருக்குங்க, பங்களா இருக்குங்க, எல்லாம் அப்படியே இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம். பெரிய செல்வந்தார், அப்படி புகழ் பெற்றவர், இப்படி புகழ் பெற்றவர். ஆனா அற்பாயிலா இருந்தா எல்லாமே பயன் இல்லை, சரிங்களா? அந்த வகையில சனி பகவானுடைய முக்கியத்துவம் மிக மிக அவசியங்க. சரி, சனி பகவான் சொல்லுவாங்க இல்லையா, 30 வருடங்கள் வாழ்ந்தவரும் இல்லை, 30 வருடங்கள் தாழ்ந்தவரும் இல்லை என்று சொல்வார்கள். எதற்குனா ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய பாவ புண்ணியத்திற்கு ஏற்பதான் இந்த சனி பகவான் வருகிறார். அதான் ஏழரை சனியாக வரும்பொழுது நீ செய்த பாவ புண்ணியத்திற்கு அடிப்படையில் நமக்கு தண்டனையை வழங்குவார். நல்லது செய்தால் நிச்சயமாக நல்லதே நடக்குங்க. தீமை செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக தீமை தான் நடக்கும். அது எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லைங்க, நிச்சயமாக. அதனாலதான் சனி பகவானுக்கு நிறைய விஷயங்கள்னாலும் நல்ல நல்ல விஷயங்களை செய்யுங்க. அதாவது உதவி புரியுங்க, மற்றவர்களுக்கு சாக்ரிஃபைஸ்னாலே சனி தான். தியாக மனப்பான்மை யாரு? சனி பகவான் தான். விட்டு கொடுத்தல் யாரு? சனி பகவான் தான். சுத்தமா இருக்கணும்னு நினைக்கிறவர் யாரு? சனி பகவான் தான். எங்கெங்கெல்லாம் அழுக்கெல்லாம் சேருதோ அங்கே சனி வந்து உட்காந்துக்கும். அதனால சோம்பேறித்தனத்தை விட்டுருங்க. சனி என்றாலே மந்தக்காரகன் என்று சொல்லுவாங்க. அதனால கூடுமானவரை சனி பகவான் அந்த ஏழரை சனி நம்மளை விட்டு போகணும்னா சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அந்த ஏழரை சனியில தோணும். அதனால தயவு செய்து அப்புறம் பார்த்துக்கலான்ற விஷயத்தை தள்ளி போட்டு உடனுக்குடனே செய்யுங்க. சனி பகவான் உங்களுக்கு கூடயே இருந்து நல்லதே செய்வார். சரிங்க, இது மட்டுமா? சனி பகவானுக்கு இன்னும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுக்கு மங்கு சனி, பொங்கு சனி, மாரக சனிலாம் சொல்லுவாங்க. அதாவது அது நமக்கு எல்லாருக்கும் ஏழரை சனி வரும். முதல் சுற்றா இரண்டாவது சுற்றான்னு நிறைய பேருக்கு தெரியாது. இந்த முதல் சுற்று தான் மங்கு சனி அப்படின்னா தன்னுடைய செயல்கள் எல்லாமே வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது டெவலப் ஆகாம மங்கி போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு டெவலப் ஆக மாட்டாங்க முதல் சனியில ஏழரை சுத்துல. இரண்டாவது சனி, அதாவது ரெண்டாவது ஏழரை வருது இல்லையா, 30 வருஷம் கழிச்சு, அப்போ வரும்போது அவங்க பொங்கு சனியாக வரும். அவங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியத்தை நிச்சயமாக அவர் கொடுத்து விட்டு போவார். நிறைய பேர் பாருங்க, ஏழரைல தாங்க பெரிய ஆளாகிறாங்க, ஏழரைல தான் ஒருத்தர் சிஎம்மாவும் ஆயிருக்காரு, ஏழரைல தான் ஒருத்தர் வந்து உள்ளேயும் போயிருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு சனி பகவான் அந்த அளவுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏழரைல தாங்க எனக்கு கல்யாணம் ஆச்சுன்னுவாங்க, ஏழரைல தான் எனக்கு குழந்தை பிறந்துச்சு, ஏழரைல தான் நான் வீடு கட்டினேன்னுவாங்க. இப்படி நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே சனி பகவான் நமக்கு கொடுக்கிறார். இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. ஸோ அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு கிரகம் எது என்றால் சனி பகவான் தான். சனி கொடுத்த நிச்சயமாக அந்த கொடுத்ததை வந்து எடுத்துட்டு போக மாட்டாருங்க. ராகு கேதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகுலாம் கொடுக்கும் அப்படி சொல்லிட்டு போயிடும். ஆனா சனி பகவான் அப்படி அல்ல, கொடுத்தால் அது உங்களுடைய 7 தலைமுறைக்கும் அது நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போலாங்க. சரி, ஏழரை சனி அப்படின்னு நம்ம சொல்றோம். அது என்னங்க அது விரய சனி, அது என்னங்க பாத சனி, அது என்னங்க அது ஜென்ம சனின்றாங்களே. ஜென்ம சனி வேற, ஏழரை சனி வேற, எப்படிலாம் நிறைய பேர் குழப்பத்தோட இருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. அந்த விஷயத்தை தெளிவுபடுத்த தான் நான் வந்திருக்கேன். 7.5 வருஷத்துல 2.5 ஆண்டு, 2.5 ஆண்டு, 2.5 ஆண்டு 3 பகுதிகளாக பிரித்து உள்ளார்கள். சரிங்களா? இப்ப 2.5 ஆண்டு யாருக்கு வருது அப்படின்னு பார்க்கும்போது விரயச்சனியாக மேஷ ராசிக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆகுது. மீன ராசிக்கு ஜென்ம சனியாக வருகிறது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பாதச்சனியாக கும்ப ராசிக்கு ஏழரை வருதுங்க. இதுதாங்க முக்கியமான ஒரு விஷயம். இது அதாவது இந்த எந்த பகுதியில 2.5 ஆண்டுல நம்ம இருக்கோன்றதை பொறுத்தும் அந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி நம்ம செய்யலாம், என்ன மாதிரி நம்ம இருக்கலான்ற விஷயங்கள்லாம், அதாவது கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்கிற விஷயங்கள் எல்லா பற்றியும் நம்ம பேச போறோங்க. சரிங்க, அது மட்டுமா, திருநள்ளாறுக்கு ஏன் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநள்ளாறு வந்து சனியுடைய ஸ்தலம் என்று சொல்வார்கள். ஸோ அந்த இடத்துல தான் ஒரு பவர் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்காக எல்லாருமே அப்படி சனி பயிற்சியாக அங்கே ஓடி போய் குவிய வேண்டாம். நம்முடைய நட்சத்திரம் இருக்குல்ல, அவங்கவுங்க ராசி நட்சத்திரம் தண்ணிக்கு போயிட்டு தான் மிக சிறப்பு. சரிங்க, இதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக சொல்லலாம். சனியினுடைய நட்சத்திரங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கங்க. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இவங்களாம் சனியினுடைய நட்சத்திரங்கள். சரிங்களா? சரி, இந்த நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் மற்றும் அந்த எந்தெந்த ராசிக்காரர்கள் இருக்கலாம் சனி பகவான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கெல்லாம் வந்து யோகாதிபதி என்று சொல்வார்கள். கன்னி ராசிக்கும் யோகாதிபதி, மகர ராசிக்கு ராசி அதிபதியே அவர் தான், கும்ப ராசிக்கு ராசி அதிபதியே அவர் தாங்க. மிதுன ராசி, இது மாதிரி சொல்லிட்டே போல இந்த ராசிக்காரங்களும் நட்பு ராசியாக இருக்கிறதுங்க. சரி, இதுல மகரத்திலையும் கும்பத்து சனி பகவான் ஆட்சி வேற பெறுகின்றார். இப்படி நிறைய விஷயங்கள் சனியுடைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். அடுத்தபடியாக மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த சனி பயிற்சின்னு பார்க்கலாங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் இங்கிருந்து எங்கே செல்கிறார் என்றால், அதாவது பாகிஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் 10வது இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானமான கர்மஸ்தானத்திற்கு செல்கின்றார். அவ்வாறு செய்யும் பொழுது உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் பார்த்தீங்கன்னா, கர்மம் என்றாலே செயலை குறிக்கக்கூடிய ஒரு இடம். வேலை இல்லாத மிதுன ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும். ஒண்ணுமே இல்லை அப்படின்றவங்க கூட நிச்சயமாக ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. நிரந்தர பணியும் கிடைக்குங்க. பத்தில் பாவி இருந்தால் ஒரு பெரிய விஷயம் வாங்க. அதுவும் சனி பகவானே வந்து உட்கார்றாரு. அது மிதுனராசி அன்பர்களுக்கு நட்பு கிரகம் வேற. ஸோ சனி பகவான் உங்களுக்கு நல்லதை செய்ய போகிறார். அதுவும் தொழில் ரீதியாகவும் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ், அதாவது அயல்நாட்டுக்கு சென்று வருதல், அயல்நாட்டிற்கு வேலைக்கு போறுதல், இது மாதிரியான விஷயங்கள், குடும்பத்தோட போய் அயல்நாட்டிலே போய் செட்டில் ஆகிறது, இவ்வாறான விஷயங்கள் எல்லாமே வந்து மிதுனராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இது நீங்க வந்து விடாம பிடிச்சுக்குங்க. இந்த காலகட்டம் ஒரு பொற்காலம்னா சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் 10ல சனி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உழைக்கணும். உழைச்சாதான் காசு, அந்த உழைக்கக்கூடிய ஒரு அந்த வாய்ப்பை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு சனி பகவான் நிச்சயமாக நிறைய துணை புரியக்கூடிய ஒரு சூழலை கொடுக்குறாருங்க. ஆதலால் உங்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நிச்சயமாக மிதுனராசிக்காரர்களுக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் எல்லாமே மென்மேலும் வளரக்கூடிய ஒரு சூழல், நல்ல லாபத்தையும் ஈட்டுவீர்கள். குடும்பத்துடன் நீங்கள் அயல்நாட்டில் செட்டில் ஆகணும்னாலும் சரி, என்னடா அது அயல்நாடு அயல்நாடு என்று சொல்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக காரண காரியத்தோட தான் சொல்கிறேன். சனி என்றாலே ஒரு காற்று கிரகம். அந்த ஒரு கிரகத்தினால கண்டிப்பாக ஃப்ளைட்டை ஏறாதவங்களாம் நிச்சயமாக ஃப்ளைட் ஏறுவீங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிங்க. மற்றும் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் எது என்றால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் வந்து சனி பகவானுக்கு நீல வஸ்திரம், அதாவது நீல துணி, நீங்கள் வந்து சனிக்கிழமை அன்று சனி பகவானுக்கு சாத்திட்டு வாங்க. மிக சிறப்பாகவே அமைப்போதுங்க. வாழ்த்துக்கள்.